தோழர் Armstrong அவர்களின் படுகொலைக்கு பிறகு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்தில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் சம்பந்தம் இல்லாமலே பேசிக்கிட்டு இருந்தாங்க, சில பேர் ரொம்ப தெளிவாக அதை விளக்கி பேசியிருந்தாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் யாருமே சிந்திக்காமல் இருக்கிற மாதிரி தோணுச்சு. இப்போது அதையும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மிக்க மகிழ்ச்சி. அதையும் பேசித்தான் ஆகணும். என்னென்னா, தோழர் Armstrong கையில் துப்பாக்கி இல்லைங்கிற விஷயத்தை யார் சொன்னது? இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஏன்னா அந்த கொலையாளிக்கு தோழர் Armstrong அவர்களின் ஒட்டுமொத்த ஜாதகமும் தெரிஞ்சிருக்கு. முன்ன பின்ன தெரியாதவன் வந்து திடீர்னு கொலை பண்ணலை, மாத கணக்கில் திட்டம் போட்டிருக்கிறான். அதுக்கு முன்னாடி வருஷ கணக்கில் அவர் யார், அவரோட பேர் என்ன, அவருடைய ஜாதகம் என்ன, அவர் என்ன சாப்பிடுவாருங்கிறத வரைக்கும் எல்லாமே தெரிஞ்ச ஒருத்தன் தான் கொலை பண்ணியிருக்கான். அப்போது அவர் கையில் துப்பாக்கி இருக்கும் அப்படிங்கிற விஷயமும் அவனுக்கு தெரியும். அப்போ துப்பாக்கி இருக்கிற ஒரு நபரை கொல்றதுக்கு அருவாள் மேலே மட்டுமே அவ்வளோ நம்பிக்கையை வச்சு கிட்ட போவானா? கையில் அருவாள் இருக்குது, அது எவ்வளோதான் ரொம்ப பதமாக இருந்தாலும் துப்பாக்கி முன்னாடி நாம் தோத்துருவோமே. நாம் ஒரு வெட்டு வெட்டுறோம், அங்கே மிஸ் ஆச்சுன்னா அடுத்த கணமே துப்பாக்கி எடுத்து நம்மளை போட்டுருவாங்க. அப்போ எப்படி இந்த அருவாளை நம்பிட்டு துப்பாக்கி கூட சண்டை போடுறது அப்படின்னு அந்த துப்பாக்கிக்கு பயந்து எவனுமே கிட்ட போக மாட்டான். துப்பாக்கி இருக்கிற விஷயம் தெரியாதவன் வேணா அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக துப்பாக்கி இருக்கிற விஷயம் தெரியும். ஏன்னா முன்ன பின்ன தெரியாத நபர்கள் கிடையாது. அந்த கொலைகாரர்களுக்கு இவர் யார், இவர் கையில் துப்பாக்கி வச்சிருப்பாரா வைக்க மாட்டாரா அப்படிங்கிற எல்லா தகவலுமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி துப்பாக்கி பயன்படுத்துகிற ஒரு நபரை கொல்றதுக்கு அருவாள் மேலே மட்டுமே முழு நம்பிக்கையை வச்சு அவனும் களத்தில் இறங்க மாட்டான். அதுவும் இப்படி திட்டம் போட்டு பக்கத்தில் போக மாட்டான். அந்த துப்பாக்கி இல்லைங்கிற விஷயம் தெரிஞ்சு தான் கிட்ட நெருங்கியிருக்கான். அதனால் இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அந்த ஏரியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த ஃபோன் கால்ஸையும் ட்ராக் பண்ணணும். டவர் டம்பை எடுக்க மறந்துடாதீங்க. அதில் தான் ஒட்டுமொத்த குற்றவாளியும் சிக்கியிருக்கான். குற்றவாளிகள் இந்த 6 பேர் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த டவர் டம்ப் மூலமாக தான் அவங்களையெல்லாம் கண்டுபிடிக்க முடியும்.